இன்றைக்கி நம்ம சேனலில் பாஸ்மதி ரைஸ் வச்சு டேஸ்டியான சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இப்போ நம்ம 1 கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்து நல்லா கழுவி ஊற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் சூடானதும் கடலெண்ணெய் ஒரு 150 ml, Dalda ஒரு 25 ml சேர்த்துக்கலாம். இது கூடவே பட்டை 4, கிராம்பு 4, ஸ்டார் பூ 1, ஏலக்காய் 4, ரோஜா மொக்கு கொஞ்சம் சேர்த்தி ஒரு டைம் வதக்கி விட்டுடலாம். பெரிய வெங்காயம் 4 கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு இது கூடவே டேஸ்ட்டுக்காக சின்ன வெங்காயம் கொஞ்சமும் இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கிறதையும் சேர்த்து நல்லா தாளித்து விட்டுக்கலாம். 6 பச்சை மிளகாயும் 3 தக்காளியும் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி வதங்கினதும் பிரியாணி மசாலா 4 டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் 1.5 டேபிள் ஸ்பூனும், இது கூடவே வீட்டில் அரைச்ச பட்டை கிராம்பு மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் வர மாதிரி லெமனை புழிஞ்சு விட்டுட்டு கூடவே 1/4 டம்ளர் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறம் 1 கிலோ சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் போட்டுக்கலாம். ஒரு பெரிய கிளாஸில் 8 டம்ளர் தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். தண்ணி ஒரு கொதி வந்ததும் ஊற வச்சிருக்க அரிசி எடுத்து போட்டுக்கலாம்.
இது மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து நம்ம சேனலில் வரும். அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.